வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Business Neram Tamil. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது 20 லாபகரமான Wholesale Business Idea. குறைந்த முதலீட்டில் பெரிய லாபம் பெறலாம். நீங்கள் கடை இல்லாமல் கூட ஆரம்பிக்கலாம். பல்காக வாங்கி ரீட்டைல் கடைகளுக்கு சப்ளை பண்ணி நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். அப்படின்னா என்ன பிஸ்னஸ்னு பார்ப்போமா? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இதில் நம்ம சொல்லக்கூடிய 20 பிஸ்னஸில் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பற்றி தெளிவான விளக்கம் வேணுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டேஷனரி Wholesale Business. அதாவது பள்ளிகள், அலுவலகங்கள், டியூஷன் சென்டர் எல்லா இடங்களிலுமே ஸ்டேஷனரி பொருட்கள் தேவைப்படும். நீங்கள் notebook, pen, pencil, eraser, marker போன்ற பொருட்களை ஹோல்சேலாக வாங்கி ஸ்கூலுக்கும் ஆஃபீஸுக்கும் சப்ளை பண்ணலாம். இந்த பிஸ்னஸில் நமக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்குன்னா கிட்டத்தட்ட 30%லேருந்து 40% ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸுக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் 50,000 இருந்தாலே போதும், இந்த பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பிளாஸ்டிக் ஐட்டம் ஹோல்சேல். இந்த தொழில் எப்போதுமே நின்று போகாது. வீடு, ஹோட்டல், கடை எங்கும் பிளாஸ்டிக் பக்கெட், மக்ஸ், கண்டெய்னர் தேவைப்படும். நீங்கள் மதுரை அல்லது சிவகாசி மாதிரியான இண்டஸ்ட்ரி ஏரியாவில் இருந்தால் பல்காக வாங்கி உங்கள் ஏரியாவுக்கு சப்ளை பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்க போகிறது 40%லேருந்து 60% ப்ராஃபிட் கிடைக்குங்க. இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அந்த வீடியோவுக்கு தெளிவான விளக்கம் நம்ம கொடுப்போம். நாம் மூணாவதாக பார்க்க போகிறது கார்மெண்ட் ஹோல்சேல். திருப்பூர் தான் இந்தியா முழுக்க கார்மெண்ட் ஹப். அங்கிருந்து T shirt, leggings, nighties, kids wear மாதிரி பொருட்களை வாங்கி சின்ன சின்ன கடைகளுக்கு நீங்கள் ஹோல்சேலாக கொடுக்கலாம். இதுலேருந்து நமக்கு கிடைக்க போகிற ப்ராஃபிட் 30%லேருந்து 60% ப்ராஃபிட் கிடைக்குங்க. இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான்காவதாக நம்ம பார்க்க போகிறது ஆர்கானிக் ப்ராடக்ட் ஹோல்சேல். இப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வருதுங்க. மில்லட், ஹேர்பல் பவுடர், ஆயில் எல்லாமே நல்ல வருமானம் தரும். நீங்கள் லோக்கல் ஃபார்மர்கிட்ட வாங்கி ஆர்கானிக் ஸ்டோர் ஆன்லைனுக்கு சப்ளை பண்ணுங்கள், நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த தொழிலில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 20%லேருந்து 40% ப்ராஃபிட் கிடைக்குங்க. இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம வீடியோவாக பதிவு செஞ்சுருவோம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது electric and LED wholesale business. LED bulb, சுவிட்சு, கேபிள் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுகளுக்கு தேவைப்படும். நீங்கள் ஹோல்சேலாக இம்போர்ட் பண்ணி லோக்கல் ஹார்ட்வேர் ஷாப்புக்கு சப்ளை பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 30%லேருந்து 50% கிடைக்குங்க. ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் டாய்ஸ் ஹோல்சேல் பிஸ்னஸுங்க. ஃபெஸ்டிவல் டைமில் சில்ட்ரன்ஸுக்கு டாய்ஸ் மேலே ரொம்ப ஈர்ப்பு இருக்குது. அதனால டிமாண்ட் அதிகமாகவே இருக்குது. China import item, Indian made wooden toys இரண்டையும் சேர்த்து விட்டால் லாபம் அதிகமாக இருக்குங்க. இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 40%லேருந்து 70% கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பதிவு செய்வோம்.
ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் மொபைல் அசசரிஸ் ஹோல்சேல். இந்த பிஸ்னஸில் டேர்ன் ஓவர் அதிகம். Cables, chargers, mobile covers, temper glass எல்லாம் fast moving items. Retail mobile ஷாப்புக்கு பல்காக சப்ளை பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 50%லேருந்து 100% ப்ராஃபிட் கிடைக்குங்க. இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய business footwear wholesale. Slippers, sports shoe எல்லாம் கண்டினியூஸாக டிமாண்ட் கொண்ட பொருட்கள். நீங்கள் ஸ்மால் மேனுஃபேக்சர்லேருந்து வாங்கி மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணால் நல்ல லாபம் கிடைக்கும். இதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 30%லேருந்து 50% ப்ராஃபிட் கிடைக்கும். ஒன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் கிராசரி ஹோல்சேல். இந்த பிஸ்னஸுக்கு அதிக டிமாண்ட் இருக்குது. அதாவது ரைஸ், சுகர், ஆயில் போன்ற தினசரி பொருட்களை ஹோல்சேலாக வாங்கி ரீட்டைல் ப்ரொவிஷன் ஸ்டோருக்கு சப்ளை பண்ணலாம். இந்த தொழில் ஸ்டெடியாக இருக்கும், கஸ்டமர் ரிட்டன்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 15%லேருந்து 20%ங்க. இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பத்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் கிளீனிங் ப்ராடக்ட் ஹோல்சேல். அதாவது phenyl, detergent, floor cleaner, dishwash போன்ற பொருட்களை லோக்கல் பிராண்ட்லேருந்து வாங்கி சப்ளை பண்ணலாம். இந்த ஃபீல்டில் ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் அதிகமாக வருங்க. இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 40%லேருந்து 60% ப்ராஃபிட் கிடைக்கும். 11வதாக நம்ம பார்க்கக்கூடிய business stationery plus gift combo wholesale. Schools and stationery shops gift combos வாங்குவாங்க. Pen sets, fancy item festival சீசனில் டிமாண்ட் அதிகமாக இருக்குங்க. இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் 30%லேருந்து 55% நமக்கு கிடைக்குங்க. 12வதாக நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் அக்ரிகல்ச்சுரல் டூல்ஸ் ஹோல்சேல். வில்லேஜில் ஸ்ப்ரேயர், ஃபெர்டிலைசர், பைப்ஸ், சீட்ஸ் எல்லாமே டிமாண்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் பல்காக வாங்கி அக்ரி ஸ்டோருக்கு சப்ளை பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு 25%லேருந்து 40% ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 13வதாக நம்ம பார்க்கக்கூடிய business building material wholesale. Cement, paint, tiles, steel rods போன்ற பொருட்கள் எப்போதுமே டிமாண்ட் அதிகமாக இருக்கும். இந்த பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருந்தாலும் ப்ராஃபிட் ஸ்டெடியாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு 20%லேருந்து 30% ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெளிவான பதிவை கொடுப்போம். 14வதாக நம்ம பார்க்கக்கூடிய business bakery items wholesale. Biscuit, rusk, snacks, bread போன்ற பொருட்களை லோக்கல் பேக்கரி அண்ட் டீ ஷாப்புக்கு சப்ளை பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு 25%லேருந்து 40% ப்ராஃபிட் கிடைக்கும். 15வதாக நம்ம பார்க்கக்கூடிய business cosmetic and beauty product wholesale. Ladies salon and beauty parlour மார்க்கெட்டுக்கு நாலு நாள் வளருது. Makeup kits, hair product, creams பல்காக வாங்கி ஹோல்சேலாக விற்கலாம். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு 30%லேருந்து 60% ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நாங்கள் கொடுப்போம். 16வதாக நம்ம பார்க்கக்கூடிய business paper cups and plate wholesale. Hotels, temples எல்லாமே பேப்பர் பிளேட்ஸ், டம்ளர்ஸ் வாங்குவாங்க.
மாசு இல்லாத பொருட்களாக இருக்கிறதுனால இந்த பிஸ்னஸுக்கு எந்த நாளுக்கும் ஆபத்து வராது. இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு 35%லேருந்து 50% வரை ப்ராஃபிட் கிடைக்கும். 17வதாக நம்ம பார்க்கக்கூடிய business medical supplies wholesale. Mask, gloves, bandage போன்றவை எல்லாம் ஃபார்மசி அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு அவசியமாக இருக்கும். இந்த ஃபீல்டில் கன்சிஸ்டன்சி அதிகமாக இருக்கணும். இந்த பிஸ்னஸ் மூலம் நமக்கு 20%லேருந்து 40% வரை ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 18வதாக நம்ம பார்க்கக்கூடிய business pet foods wholesale. Pet care market தற்பொழுது அதிகமாக வளர்ந்து வருகிறது. டாக் ஃபுட் எல்லாம் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் மூலம் 30%லேருந்து 50% ப்ராஃபிட் கிடைக்குது. 19வதாக நம்ம பார்க்கக்கூடிய business automobile spare parts wholesale. Mechanics, workshop எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் அதிகமாக வாங்குவாங்க. அதாவது ஃபில்டர்ஸ், டயர்ஸ், டூல்ஸ் போன்ற பொருட்களை. இந்த business study and technical knowledge இருந்தால் அதிகமான ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும். இந்த பிஸ்னஸில் 25%லேருந்து 45% வரை ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 20வதாக நம்ம பார்க்கக்கூடிய business dry fruits and spices wholesale. Festival சீசனில், கிஃப்ட் மார்க்கெட் சீசனில் அதிக டிமாண்ட் இருக்கும். கேசியூ, ஆலம், பெப்பர் போன்ற பொருட்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் மூலம் 30%லேருந்து 45% வரை நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி 20 வகையான Wholesale Business Ideas நாம் பார்த்தோம். ஒவ்வொன்றும் மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் ஏரியாவுக்கு ஏற்றபடி ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து ஆரம்பிங்க. நிச்சயம் உங்கள் பிஸ்னஸ் வெற்றி பெறும். எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Business Neram Tamil. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.